வணக்கம், நான் உங்கள் Astrology Professor Dr Vimalan. என்னுடைய பிஹெச்டியில நான் இந்த ஜோதிடவியலின் வரலாறுகளை சொன்னதுல சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா யாருமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, நம்ம சொன்னதையாவது சொல்லுவோம். அதாவது இறைவனுக்கு படைக்கப்படும் பலி பொருள்கள்ல இருந்து அந்த ஈரலை வைத்து லிவர் அஸ்ட்ராலஜின்லாம் சொல்லப்பட்டதாக சொன்னேன் போன வீடியோல. இதன் தொடக்க ரீதியாக சகுனம் பார்க்கக்கூடிய அடிப்படையில தான் மானுடம் வளருது. அதுக்கு என்ன நடக்க போகுது, இது இயற்கை செய்ய போகுதுன்னு தெரியாது. அதன் அச்சத்தின் விளைவாக ஒவ்வொரு வகையிலையும் சகுனம் பார்க்குது. லிவர் அஸ்ட்ராலஜியில பார்க்கும்போது சாப்பிடக்கூடிய விலங்கினுடைய ஈரலை அந்த தூண்ல வச்சு பார்க்கும்போது நடுவுல ஏதாவது ஹோல்ல பிரச்சனையாச்சுன்னா அரசனுக்கு தீங்கு வருது, சைடுல ஓரங்கள்ல ஏதானா அந்த திசையில இருந்து தீங்கு வரும்னு, பூஞ்சையானால் இந்த ஈரல் பூஞ்சையானால் தீங்கு வரும்னு நினைச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வானத்துல நடக்கக்கூடிய அந்த கோள்களின் மாற்றங்கள், நட்சத்திர ஒளிகளின் மின்னக்கூடிய நட்சத்திரங்கள், மின்னாத நட்சத்திரங்கள், அப்புறம் மின்னாத நட்சத்திரங்கள் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அவை பூரா கோள்கள்னு உருவாக்கி அந்த கலருக்கு தகுந்த மாதிரியான குணங்களை எல்லாம் கொடுத்து விசேஷங்களை கொடுத்து பார்க்குறாங்க. பூரா வெறுங்கண்ணாலே பார்க்குறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த மெய்யால உணர்வது, மெய் உணர்வது, அது தத்துவ ரீதியாக கடவுள் சிந்தனையை மெய்யால உணரலாம். இது முழுக்க முழுக்க வானசாத்திரத்தின் அடிப்படையாக கொண்டது நம்மளுடைய ஜோதிட சாத்திரம். வானசாத்திரம் கோள்களுக்கு பலன்கள் சொல்லாது. நட்சத்திர பலன்கள், திதி பலன்கள், வார பலன்கள், யோக பலன்கள், பாவக பலன்கள், அதில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எதை பத்தியுமே அது வானசாத்திரம் சொல்லாது. ஆனா இவையை மட்டும் சொல்றது வானசாத்திரத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றதுதான் ஜோதிட சாத்திரம். தொடக்க காலத்துல வெறும் கண்ணால பார்த்த சில விஷயங்களை வைத்து கொண்டு பலன்களை கண்டுபிடிச்சாங்க. அப்ப கண்டுபிடிக்கிறப்ப வானசாத்திரத்தை அடிப்படையாக கொண்டும் ஏற்படும் ஒளி மாற்றங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படும் விளைவுகளை யூகித்து கூறுதலே ஜோதிட சாத்திரமாகும். வேற ஒன்றும் கிடையாது. இது ஒரு யூக சாத்திரம் தான். எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லைங்க இது ஒரு யூக சாத்திரம் இல்லை அப்படி இப்படின்னுவாங்க, இது கணக்கு போட்டா சரியா வரும்னு. ஆனா வராதுங்க. 2 2 4ங்கிறது நிறைய பேருக்கு 22ஆ இருக்கும், 2 பேருக்கு 2ஆவே இருக்கும், யாராவது ஒருத்தருக்கு தான் 2 2 4ன்னு வரும். அதெல்லாம் யூகிச்சு தாங்க பலன் சொல்லணும். அதனாலதான் ஜோதிடம் சில இடங்கள்ல தவறாயிருமுங்க.
இவங்கெல்லாம் இப்ப தவறான ஜோதிடர்களை நீங்க பார்க்கறதே கடினம். ஏன்னா அவங்க ஜோதிடமே சொல்லலை, அவங்க நேரா கோயிலுக்கு உங்களை அனுப்பிச்சிடுறாங்க. இது தோஷம் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க சரியாயிரும், இது தோஷம் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க சரியாயிரும். எவ்வளவு பெரிய பொய்யை சொல்வதற்கு துணிஞ்சிருக்கு பாருங்க ஜோதிட உலகம். ஏன்னா அது ஒண்ணும் அது பழி ஏத்துக்கிறாது. அது நான் எப்பவும் கரெக்டான ஆள், என்னால எல்லாம் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வரலைன்னா நாங்க சொன்னது நடக்காதுங்க, உங்க தலையெழுத்துல அது கோல் மாத்திருங்கன்னு பொய்யை சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் ஜோதிட கர்த்தாக்கள் உருவாக்குற எந்த கர்த்தாக்களும் ஜோதிடத்தை தான் சொன்னாங்க, பலன்களை ஜோதிட பலன்கள் சொன்னாங்களே தவிர ஒரு இடத்துல கூட பரிகாரத்தை பத்தின வார்த்தையே இருக்காதுங்க. அதனால வானச்சாத்திரத்தை அடிப்படையாக கொண்ட இந்த ஜோதிட சாத்திரத்துல வானியல் மற்றும் ஜோதிடவியலை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யார் என்பதில் 3 நாட்டினர் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தருங்க சால்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெர்சியன் கல்ஃப்ல பாரசீக வளைகுடா பகுதியில வாழ்ந்த சால்டியர்கள். இவங்க தான் அந்த வழியா வர்றாங்க. Mesopotamian, Akkadian, Assyrian, Babylonian and Chaldean அந்த சிவிலைசேஷன்ல வர்றாங்க. ஈரான் இண்டோ ஈரானியன் சிவிலைசேஷன்ல இருந்தவங்க. அப்புறம் நம்ம எகிப்தியர்கள், நைல் நதிகள், அதுக்கப்புறமேலு இந்தியர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில பார்த்தா மைக்ரேஷன்ஸ் பீப்புள்ஸ் தான் இந்தியாவுக்குள்ள ஜோதிடத்தை கொண்டுட்டு வர்றாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறதுல வானச்சாத்திரத்தை கொண்டுட்டு வர்றாங்க. அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட வானச்சாத்திரம் தான் யாஜுஷ ஜோதிஷான்னு வரும். வேதாங்க ஜோதிடம்னு அதுக்கு பேருங்க. அதுல வந்து வானச்சாத்திர கருத்து தான் அங்க இருக்கும். இப்ப நீங்க கூகுள்ல போய் அடிச்சீங்கன்னா வேதாங்க ஜோதிடம் அது வேதங்கள்ல இருக்கக்கூடிய ஜோதிட பலனை சொல்லுதுன்னுவாங்க. ஜோதிட பலனெல்லாம் அது சொல்லாதுங்க. அப்படி ஒண்ணு அமைப்பே அதுல இல்லைங்க. இது என்ன அப்படின்னா, இதுல வந்து நம்ம கொஞ்சம் நல்ல ஆய்வு சிந்தனையா பார்த்தோம்னா சால்டியன்ஸ் தான் அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தது. அவங்களுடைய கடற்கரை ஓரங்கள்ல தான் அந்த கீழ்வானங்கள் தான், கடற்கரையோ அல்லது கீழ்வானங்கள்ல வந்து பெருசா மேகங்கள் இருக்காது. ஒளி மாற்றங்கள் உடனேக்குடனே கண்டுபிடிக்கக்கூடிய அடிப்படையில இருந்தது. அவங்க ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சிருக்காங்க. பல சயின்டிபிக் ஃபவுண்டர்ஸ் எல்லாம் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது நிறைய நூல்கள்ல இருக்குங்க. கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்னரே மெசபடோமியாவில் குடியேறிய சுமேரியர்கள் வானியல் மற்றும் ஜோதிட சாஸ்திர அறிவிற்கு வழிவகுத்தவர் ஆவர். இது என்னுடைய முடிவு. இது நிறைய அறிஞர்கள், நிறைய ஸ்காலர்ஸ் வந்து ஹிஸ்டாரிக்கல் ஸ்காலர்ஸ் எல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஹிஸ்டரியை பத்தின விஷயங்கள்ல சொல்லும் போதெல்லாம் வானியல் தான், வானியலுக்கு பலன்கள் சொல்லக்கூடிய ஜோதிடவியலா அது உருவாகுது, அவ்வளவுதான். இதனால ஒன்றும் பெரிய குழப்பமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, உருவாக்கிக்கலாமுங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க இந்த 4 பேர்ல சுமேரியர், அக்கேடியன், இந்த அங்க போய் மேல என்ன அவங்க வந்து இந்த இதை வந்து சுமேரியர்கள், அக்கேடியன்கள், மெசபதோமியர், அசீரியர், பாபிலோனியன் மற்றும் சால்தியர் ஆகிய 6 வகை பெயருடைய மக்களும் மெசபதோமியாவை சேர்ந்தவர்கள் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அதாவது ஹிஸ்டரியில வந்து இதெல்லாம் ஒரு விஷயமுங்க, இதெல்லாம் உண்மையான வரலாறுங்க. இந்த வரலாறுல இன்னும் நம்ம வந்து இந்தியாவுல என்ன ஜோதிடம் வளர்ந்ததுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அங்கிருந்து வெளிநாட்டுல இருந்து, அதாவது வெளி இடத்துல இருந்து மைக்ரேஷன் ஆகி இங்க வர்றதுங்க. அப்போ வேத காலங்கள் மைக்ரேட் ஆகி வந்திருக்கோம் அப்படின்னா வேத காலத்துல இதுவும் சாதாரணமா வருது. பட் வேதத்துல ஜோதிடம் கிடையாது, இது தனியாக வருதுங்க. கிமுல உருவாயிருக்கு, கிபியில தான் நமக்கு நூல்கள் உருவாக்குது. கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திர நூல்களையே நம்ம கைக்கு கிடைக்கிற மாதிரி வருது. ஜோதிடர்கள் அதை எழுதுறாங்க, வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பின்னாடி என்னன்றதை பார்ப்போம். இப்போதைக்கு நமக்கு இது இங்கிருந்து உருவாகலைங்க. இங்க இருக்க சித்தர்களோ ரிஷிகளோ மாமுனிகளோ இதெல்லாம் ஜோதிடத்தை பலன்கள்லாம் உருவாக்குறீங்க. இது வெளியே இருந்து வந்தது தாங்க. இங்க வளர்த்து எடுத்தோம். அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஆதாரப்பூர்வமா சொல்றேங்க. நன்றிங்க, நன்றிங்க.